கமண்டலத்தை அடைத்தது ஒரு வண்டு. இத்தனை வகை வண்டு இருக்குது. எந்த வண்டை ஒப்பிட்டு சொன்னீங்க? நாரதர் மகரிஷி முடிக்கு கழகம் நலமாவே முடியும் அப்படின்னு இருக்காங்க. என்னோட கண்களை நன்றா பாருங்கள்.
என்ன பாக்குறேன்?
ஆஹ் என்னோட கண்களை நல்ல வண்டோட ஒப்பிட்டு தான் சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கும்போது ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, நாடு மலை நாடு சித்தூர் என்பார் பூமி. மேற்கு பகலமலை வேங்கடம் நேர் வடக்கம் ஆறுக்கு உவரி அணிக்கிழக்கு பார்க்கின் தெற்கு பினாங்கி இருபது காதவழி தூரம் எங்கள் தொண்டை நாட்டின் பரப்பளவு. நாங்கள் பிறருக்கு தொண்டு செய்வதே கடமையாக கருதி இந்த இடத்துல இருக்கிறோம்.
மண்டுவெளி கற்கண்டு மொழிமாதே வாழ்ந்திருக்கும் நாடு அப்படின்னு பாடுனா அதுக்கு மறுத்த பாட்டு என்ன பாடுனீங்க? ஞான நிலை தான் வந்த சாமி அப்படின்னா ஞானத்துல எத்தனை ஞானம் உண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கும் தெரியும். என் கண்ணை பாரு வண்டு விழின்னு சொன்னேன் அப்படின்னா மான்விழி, மீன்விழி, வேல்விழி, கயல்விழி, கட்டவிழி, சித்திவிழி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லல? உங்களை பார்த்து மான்விழின்னு கேட்டிருக்கலாம். கேட்கலாமா? ஏன் கேட்கல? மானுக்கு என்ன பார்வை, வேற என்ன பார்வை அப்படின்னா உங்க பார்வை மரண பார்வையா அல்ல. அதே சமயத்துல மீன் சொல்லியிருக்கலாம். மீனுக்கு என்ன தன்மை? வெப்ப பார்வை. ஒரு மீனாகப்பட்டது தண்ணிக்குள்ள போய் கொண்டிருக்கிற நேரத்துல முட்டையிட்டு தன் வெப்பத்தால பார்த்த உடனே முட்டை உடனே குஞ்சு மீனோட ஓடிக்கிட்டு இருக்குமா? மீனுக்கோ வெப்ப பார்வை. இரவுலையும் தூங்காது, பகலையும் தூங்காது, என்னைக்குமே விழித்து கொண்டே இருக்கும். அதுக்கு தான் தூங்கா மதுரை மீனாட்சி அம்மனை தூங்கா நகரம் பேர் உண்டு. மானு விழி இல்ல, மீன் விழி இல்ல, வேலு விழி இல்ல, வண்டி விழி இல்லைன்னு சொன்ன வண்டியில பல வண்டு உண்டு. அறிஞர்கள் வண்டு, அறிஞர்கள் வண்டு, காட்டி கொடுத்தது வண்டு, காப்பாற்ற நினைத்தது வண்டு, தூது போனது வண்டு, உங்களை தன்னைத்தானே சுத்தி வர ஒரு வண்டு. இருந்தாலும் வண்டி வெளி கற்கண்டு மொழி மாத பொன்வண்டு சம்பந்தப்பட்டு பேசின இந்த பொன்வண்டு எவ்வளவு அழகா சுறுசுறுப்பா இருக்கும். உங்கள் பார்வை அழகா அற்புதமா விழித்துக் கொண்டிருக்க. அதனாலதான் வண்டு வெளி கற்கண்டு மொழி மாத வாழ்ந்திருக்கும் நாடு. தந்தையின் பேர் என்ன?
நம்பி,
தாயினுடைய பேரு?
நங்கை,
உங்களுடைய பேரு?
வள்ளி.
வள்ளி. அருமையான பெயர், பெருமையான பெயர். வள்ளி என்ற பெயரிட்ட போதிலும் பெண்கள் அடையக்கூடிய பருவத்தினமா
ஏழு வகை பருவம்.
பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரமல் சொல்லக்கூடிய ஏழாவது பருவத்துல அடைஞ்ச பருவம்
நான் இல்லை இல்லை நான் அடைஞ்சிருக்க பருவம் மங்கை பருவம்.
மங்கை பருவம்.
ஏழு வகை பருவம் ஒரு பெண்களுக்கு, ஆண்களுக்கு பத்து வகை பருவம்.
ஆமா இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த பெண்களுக்கு நான் நினைக்கிறது என்னன்னா மூணே வகை பருவம் தான். பெண்கள் வந்து அரை கோட்டை வச்சு அரசை கட்டி ஆடலாம் ஆண்மகன்.
ஓ
பெண்கள் வந்து முழு கோட்டை வச்சாலும் மூளையில தான் நிக்கணும்.
சரி,
பெண்ணு பெண்ணாகவே இருக்கணும், ஆண் ஆணாகவே இருக்கணும். ஒரு ஆண்மகனை கண்டா பெண்மகள் அடக்கமா இருக்கணும்.
ஆமா,
அறுபது வயசு பெண்மகளா இருந்தாலும் ஐந்து வயது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும். அப்படி காலை நீட்டு அந்த காலை மடக்கிக்கணும்.
வணக்கம்னா அதான் மரியாதை.
என்ன மடக்கினா மரியாதை.
ஆமா,
அதெல்லாம் இந்த காலத்துல இல்லை. அப்படி இருக்கும்போது நான் நான் வந்து நீங்க கேட்டுக்கிறீங்க சாமி, அதனால சொல்றேன். இந்த இடத்துல வந்து மூணே வகை பருவம். ஆளாகி அஞ்சுனா, கல்யாணம் செஞ்சா பத்துனா, புள்ள புத்தா ஆறுனா.
பத்து நாள். ஆ
மொத்த பெண்களுக்கு இருபத்தொரு வயதில் பெரிய பொண்ணு ஆயிரணும், துணை பத்திக்கணும், குழந்தை பிறந்துடணும். அதான் பெண்களுக்கு. ஒரு ஆண்மகன் வந்து மூன்றரை பெண்மகளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும். அது எப்படி கட்டு தெரியுமா? ஒவ்வொரு கட்டும் ஆசைக்கு அவளை கட்டி, பாசத்துக்கு மகளை கட்டி, சேர்ந்து வாழ சின்னைய கட்டி, கூடு வாழ குழந்தைய கட்டுங்கிற கட்டு நாலு வகை கட்டு. மூன்றரை பெண்களுக்கு நாலு வகை கட்டு கட்டணும். அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்ச வரைய ஏழு வகை பருவம் சொல்லியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நான் அடைஞ்சிருக்கேன் மங்க பருவம் அடைஞ்சிருக்கேன். கேளுங்க.
வறண்ட நிலத்துக்கு
நீர் தேவை, விளக்கு தேவை.
இருண்ட வீட்டுக்கு எண்ணுக்கு எழுத்தாணி, கண்ணுக்கு இமை தேவை.
ஆ சரி, எனக்கு என்ன தேவை சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன தேவை? என்ன தேவை?
என்ன தேவை சாமி?
நான் மாப்பிள்ளை தேவை.
ரொம்ப அக்கா மாப்பிள்ளை பார்த்து வந்துருக்கேன்.
நான் மாப்பிள்ளை உனக்கு பார்த்து வந்திருக்கேன்.
எனக்கு நீங்க எனக்கு மாப்பிள்ளை. சரி வாங்க, நீங்க மாப்பிள்ளை அப்படின்னீங்க, வாங்க போகலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னம்மா? ஆமா, எங்க என்னவா?
அப்புறம் நீங்க தான் நான் மாப்பிள்ளை அப்படின்னீங்க. சரி வாங்க.
ஐயோ, நானா மாப்பிள்ளை ஆக முடியும்?
ஆ அப்படி சொன்னீங்களா?
நான் ஒரு உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்மா. ஆமா,
நீங்க எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க. நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி,
அப்படி இல்லைன்னு வைங்க, உங்கள்கிட்ட ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு ஆயுதத்தோட பிறந்திருக்காங்க.
ஆமா,
நான் எத்தனை ஆயுதத்தோட பிறந்திருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஆ
நீங்க எத்தனை ஆயுதத்தோட பிறந்திருக்கீங்கன்னு நான் சொல்றேன்.
சரி,
அப்படி மட்டும் நீங்க சரியான மாப்பிள்ளை பார்த்து என்ன கல்யாணம் பண்ண வைக்கல, இருக்கிற நாளையும் நறுக்கிட்டு விட்டுருவேன்.
வைக்கல.
நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளைய சொல்லுங்க.
இருங்க வரேன். இருக்கிற நாள் எதை நடத்த போறீங்க?
அதை நான் சொல்லுவேன்ல, சொல்றப்ப சொல்லுவேன். நீங்க இப்ப கடைக்கு வாங்க.
எனக்கா மாப்பிள்ளைக்கா?
உங்களுக்கு ஆமா சொல்லுங்க.
எனக்கா?
நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளைய சொல்லுங்க.
வள்ளியா வில்லியா? வள்ளி மாதிரி தெரியலையே.
வள்ளி வில்லி எந்த இடத்துல வந்து வில்லியா இருக்கணும், எந்த இடத்துல பெண்ணா இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
அப்படிங்கிறத
இருந்தாலும் நீங்க உங்க வாயால சொல்லுங்க. நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளைய.
பார்த்து வந்த மாப்பிள்ளை எப்படிப்பட்ட மாப்பிள்ளை? அழகான மாப்பிள்ளையா? அறிவு உள்ளவரா? எப்படிப்பட்ட மாப்பிள்ளை சொல்ற கேட்டுக்கம்மா. ஆமா. ஆசை உனக்கு இருக்கு, அந்தி மறைக்காதம்மா. உள்ள குடிசையிலே கொஞ்சி விளையாடுவே, தங்கி கவலையிலே முங்கி உறவாடுது. இன்பத்திலே துன்பம் உண்டு, இன்பத்திலே துன்பம் உண்டு, இன்பங்கள நீ கண்டு பின்னால ஆசை ஆசை உனக்கு இருக்கு, முருகனை கட்டிக்கம்மா. பொன்னான தாலி கட்டி பூமால போட்டது நல்லதொரு முருகனம்மா. கண்ணான சாடதொல்லி கையோடு சேர்ந்து காலையினி வேண்டாமா. முருகனை கட்டிக்கம்மா மார் மேலதான், மச்சான வச்சுக்கம்மா ஊர் மேலதான், மச்சான வச்சுக்கம்மா மார் மேலதான், மச்சான வச்சுக்கம்மா ஊர் மேலதான். பொண்டாட்டி ஆனாலும் உம்மால உம்மா போது எப்போதுதான் அம்மா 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 போல குடிசையிலே பொங்கி விளையாடுது. கட்டாத தொட்டிலுக்கு இப்ப விதை போடுங்க, கட்டிலுக்கு மேலாக இப்போது விட்டு விட்டு வெள்ளாம போடுங்க, பந்தி வைக்க போறாங்க. பூமி இடம் கொடுத்தா போதாதம்மா, சாமி வரம் கொடுத்தா தாராளமா. பூமி இடம் கொடுத்தா போதாதம்மா.